தேவாமா, இனிமேல் கிறிஸ் தம்பி நம்ம வீட்டுக்கு வரதெல்லாம் குறைஞ்சிரும். எதுக்கும் பார்த்து பத்திரமா இருங்க.
அட, ஏன் இப்படி சொல்ற?
ஆமா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயம்? என்கிட்ட இதை பத்தி யாரும் எதுவும் சொல்லலையே.
என்னம்மா நீங்க, ராதா அம்மா கூட சொல்லலையா? பாத்தீங்களா, உங்ககிட்ட இந்த சந்தோஷமான விஷயத்தை மட்டும் மறைச்சிட்டாங்க. சரிதான். என்னம்மா, நீங்க நினைச்ச மாதிரியே கல்யாணமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஜாஸ்மின்,
ராதாமா?
எனக்கு காஃபி வேணும், கொஞ்சம் கொண்டு வரியா?
ஆ சரிங்கம்மா, இதோ எடுத்துட்டு வரேன். கொஞ்ச நேரமாவது பேச விடுறாளா, அதுக்குள்ள மூக்க வேத்திருச்சு பாரு, வந்துட்டா.
அண்ணி, என்ன சொல்ற அவ? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அவ பேசுறது உனக்கு மட்டும் இல்ல, இந்த வீட்டில் யாருக்கும் புரியாது, உங்க சித்தியை தவிர.
<laughs> சரிதான் அண்ணி.
உனக்கும் கார்த்திக்குக்கும் கல்யாணம் பண்ண உங்க சித்தி சரின்னு சொல்லிட்டாங்க.
<laughs> அண்ணி, என்ன சொல்றீங்க? நிஜமாவா? <laughs> அண்ணி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா எப்படி சித்தி ஒத்துக்கிட்டாங்க? என்னால நம்பவே முடியல.
அடடடடா, போதும், எல்லாம் நாம போட்ட மாஸ்டர் பிளான் தான், எல்லாம் சரியாயிடுச்சு. உங்க சித்தி சீக்கிரமா நிச்சயத்தை வச்சுக்கலாம், ஒரு மாசத்துல கல்யாணத்தையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டாங்க. உனக்கு இப்ப சந்தோஷம் தானே?
அண்ணி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டா?
ம், சொல்லு.
அண்ணி, இப்ப எங்க அம்மா என் கூட இருக்க மாதிரியே இருக்கு. என் கூட இருந்து எனக்காக எல்லாம் பார்த்து பார்த்து பண்ற மாதிரி எனக்கு உள்ளுக்குள்ள தோணிட்டே இருக்கு. நான் அம்மா இல்லாதப்போ என்னை புரிஞ்சுக்க யாருமே இந்த வீட்டில் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீங்கள் இருக்கீங்க. எப்பவும் இதே மாதிரி என் கூட இருப்பீங்களா?
ஏய், சந்தோஷமா பேசிட்டு இருக்கோம், இப்ப எதுக்கு நீ தேவையெல்லாம் பேசிட்டு இருக்க? உன் கூட இப்ப மட்டும் இல்ல, எப்பவும் நான் இருப்பேன். உனக்கு சந்தோஷமா உனக்கு பிடிச்சதை செய்ய தான் நான் இருக்கேன். உன் அம்மா இடத்துல நீ சந்தோஷமா இரு தேவா.
ரொம்ப thanks அண்ணி.
என்ன நடக்குதுங்க?
அண்ணா,
என்ன ராதா, எல்லாம் சொல்லிட்டீங்க போல. தேவா இவ்ளோ சந்தோஷமா இருக்கா?
அட நான் எங்கங்க சொன்னேன்? இந்த ஜாஸ்மின் இருக்காளே, வாயை வச்சுட்டு சும்மாவா இருக்கா? நான் வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் உளறிட்டா.
என்னடா நடக்குதுங்க? வா மச்சான், உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். மூக்கு வேத்த மாதிரி கரெக்டா வந்து நிக்கிற.
அது ஒன்றும் இல்லை கிரேஷ், மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறந்துருக்கும். இல்லனா அண்ணாவை விட தேவா கரெக்டா சொல்லுவா. சரிதானே தேவா?
அட போங்க அண்ணி,
ஹேய் நில்லு.
நீங்க சும்மா கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க. போங்க, நான் போறேன்.
என்னாச்சு தேவாக்கு? வெக்கப்பட்டுட்டு போறா?
அண்ணா இங்க பாருங்க, தங்கச்சி சொல்றேன்ல இப்படி கோச்சுக்க வேண்டாம். இனிமே நீங்க இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இந்த வீட்டு பக்கம் வராதீங்க.
ராதா, என்ன பேசுறீங்க? ராதா, ஏமா நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா?
அண்ணா என்ன பயந்துட்டீங்களா? இந்த வீட்டு மாப்பிள்ளை இப்படியெல்லாம் ட்ரெஸ் போட்டுட்டு வந்தா நல்லா இருக்காது, அதனால தான் நான் அப்படி சொன்னேன்.
என்ன ராதா, நீங்க கொஞ்ச நேரத்துல பயப்பட வச்சிட்டீங்க. நீங்க இப்படி பேசணுன்னே நான் என்னாச்சு உங்களுக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னம்மா சொல்ற? எல்லாம் ஓகே ஆயிடுச்சா? டேய், என்ன பேசுற? என் பொண்டாட்டி போட்ட பிளான்ல எந்த சொதப்பலும் கிடையாது. கரெக்டா பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நேத்து இதை சித்தி வந்து எங்ககிட்ட நேரடியாவே சொல்லிட்டாங்க. என்னடா இவ்வளோ தூரம் சொல்ற? ஏதோ யோசிச்சுட்டே இருக்க. இல்லடா, ஆன்ட்டி இதை பத்தி என்கிட்ட எதுவுமே பேசல. எப்படி இதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அண்ணா இனிமே தான் பேசுவாங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ம், சரிம்மா. சரி, நான் அப்போ கிளம்புறேன். ஆன்ட்டி கூப்பிடுற வரைக்கும் நான் இந்த பக்கம் வந்தால் சரிப்பட்டு வராது.
ம் ஆமாண்ணா, அதுவும் கரெக்டு தான். நீங்க சும்மா சும்மா இங்க வந்து போறது தெரிஞ்சதுன்னா அத்தைக்கு கண்டிப்பா சந்தேகம் வந்துடும். நம்ம பிளான்லேயே சொதப்பல் ஆயிடும். அதனால பொறுமையாவே ஹேண்டில் பண்ணுவோம்.
ம், சரிம்மா. என்னாச்சு ராதா?
கிரிஷ், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
தேவா இந்த கல்யாணத்தை பற்றி சொன்ன உடனே என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? எங்கள் அம்மா இல்லாத குறைய நீங்கள் எனக்கு தீர்த்து வச்சிட்டீங்க அண்ணின்னு சொன்னா. எனக்கு அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. தேவா சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும்தான் நான் நினச்சேன். ஆனால் அவளுக்குள்ள இத்தனை வருஷமா இருந்த கவலை இப்போ இந்த ஒரு நிமிஷத்துல சந்தோஷமா மாறினதை சொன்ன விதம் எனக்கு என்னமோ பண்ணுது கிரிஷ். கிரிஷ், என்னாச்சுடா?
ராதா, தேவா அப்படியா சொன்னா?
ஆ ஆமா, அப்படிதான் சொன்னா. அதுக்கு ஏன் நீ அழுதுட்டு இருக்க?
அப்ப இத்தனை வருஷமா நான் அவ சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, அவ மனசுக்குள்ள ஏதோ ஒரு கவலை இருந்துட்டே இருந்திருக்கு. நான் தான் அதை கவனிக்காம விட்டிருக்கேன்.
கிரிஷ், உன் இடத்துல இருந்து தான் நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் கூட இப்போவும் எப்பவும் நான் கூட இருப்பேன். உனக்கு துணையாகவும் தேவாக்கு துணையாகவும்.
என்ன வாழ்க்கைன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது? இவன் நம்ம பேச்சையே கேட்க மாட்டேங்கிறா, நம்ம என்ன சொன்னாலும் காதுல வாங்க மாட்டேங்கிறா. என்னதான் பண்றது? எது நடக்கிறதோ அது நடக்கட்டும். அவளே புரிஞ்சு வந்தாதான். அங்க போனா அவங்க அம்மா பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. மாமா நான் பேசி அனுப்புறேன் நீ போப்பாங்கிறாங்க. அண்ணா, என்னண்ணா ஆஃபீஸ் போலியா? நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன்டா. நீ என்ன வேலைக்கு போகாம இங்கேயே இருக்க? நானும் கிளம்பிட்டேனா, இனிமே தான் போகணும். சரி, நேத்து மாமா போய் பார்க்க போயிருந்தியே, என்னாச்சு? கனிக்கிட்ட பேசுனியா? ஆ ஆ பேசுனண்ணா. கனிட்ட இல்லை, மாமாட்ட. மாமாட்டியா? சரி, மாமாட்ட பேசி புரிய வச்சியா? என்னாச்சு, என்ன நடந்தது, என்ன சூழ்நிலையில் அது நடந்ததுன்னு? எங்கண்ணா மாமாட்ட சொல்லதான் நான் அவ்வளோ ட்ரை பண்ணேன். ஆனால் மாமா என் மேலே ஒரு விதத்தில் ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. நீ என் பொண்ணை கஷ்டப்படுத்த மாட்டேங்கிறதுல. ஆனால் நான் எவ்வளோ சொன்னாலும் அத்தை தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. நீ ஒன்றும் பார்க்க வேண்டாம், என் புள்ள வாழ்க்கையை கெடுத்ததே நீ தான், முதல்ல வெளியே போன்னு சொல்லி துரத்திட்டாங்க. அண்ணா, எனக்கு இப்போ என்ன தோணுது தெரியுமா? ஒருவேளை கனிக்கு தான் என்னை பிடிக்கலையோன்னு தோணுது. ஓங்கி அரஞ்சன் வெயி, என்னடா பேசிட்டு இருக்க நீ? அந்த பொண்ணை பத்தி அப்படியெல்லாம் பேசாத. உன்னை பிடிக்காமையா உன்னை பார்க்க வந்தா, உங்ககிட்ட பேச வந்தா, நீ தான் அவளை கஷ்டப்படுத்தின. இப்ப கடைசியில எல்லா பழியும் தூக்கி அவன் மேல போடுற.
பாத்தீங்களா, நீங்க கூட என் மேல தானே கோவப்படுறீங்க? ஆமா, உன் மேலதான் கோவப்படணும். தப்பு உன் மேல இருக்கையில அந்த பிள்ளைய சொல்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? அது நம்ம மாமா பொண்ணுடா. சின்ன வயசுல இருந்து நான் அவளை பார்த்துட்டு இருக்கேன். அவ அவ்வளோ சீக்கிரம் எதையும் எடுத்தெறிஞ்சு பேச மாட்டா. அவளுக்கு தேவையானது எதையும் யாருக்கும் விட்டு கொடுக்கவும் மாட்டா. அப்படிப்பட்டவ உன்னை வேண்டாம்னு நினைக்கிறா, நீ எப்படி சொல்லலாம்? எனக்கு தெரியும்ண்ணா. நானும் எனக்கு அப்புறம் அவ சொல்றது பேசுறத வச்சு நான் என்ன நினைக்கிறது? நான் சொல்றத அவ காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறா. நான் பேச வந்தாலே உன் மூஞ்சில முழிக்கவே எனக்கு விருப்பம் இல்லை, முதல்ல அக்கட்ட போ அப்படின்னு சொல்றா. அப்ப நான் என்னதான் நினைக்க முடியும்? நீயே சொல்லு. இங்க பாருடா, உனக்கும் அத்தைக்கும் நடுவில் என்ன நடந்ததுன்னு கணிக்க தெரியாது. அப்படி இருக்கும்போது அவளை நீ ப்ளேம் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. அந்த பிள்ளை ஒரு நாளைக்கு உன்னை புரிஞ்சுக்குவா. அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு. தேவையில்லாம வார்த்தை விட்டுட்டு இருக்காத. நான் ஆபீஸ் கிளம்புறேன், எதுவா இருந்தாலும் சாயந்தரம் பேசிக்கலாம். முட்டாள் பையன் வாய்க்கு வந்ததை கண்டபடி பேசிட்டு இருக்கான் பாரு. அம்மா கனி.
Thanks மாமா, நீங்களாவது என்னை இவ்வளோ தூரம் புரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
என்னம்மா நீ இப்படி பேசுற? நீ இந்த வீட்டு பொண்ணு, உன்னை நாங்க புரிஞ்சுக்காம எப்படி? சஞ்சயும் உன்னை பத்தி இவ்வளோ நேரம் நீ ரொம்ப பொறுப்பான பொண்ணு, பொறுமையான பொண்ணுன்னு தான் சொல்லிட்டு இருந்தான். நீ அதெல்லாம் கேட்டிருக்கணுமே.
கேட்ட மாமா, அவன் பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
எல்லாத்தையும் கேட்டுட்டாலாம். இன்னைக்கு நீ தொலைஞ்ச போ. கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனா நல்லா வாங்கு, அப்பதான் உனக்கு புத்தி வரும். சரிம்மா, நீங்க பேசிட்டுருங்க, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். நாம சாயந்தரமா எல்லாம் பேசிக்கலாம்.
ம் சரிங்க மாமா. ஏண்டா உன்னை நான் பிடிக்காம தான் நான் கல்யாணம் பண்ணேன்னா? என்னை ஃபஸ்ட்டு லவ் பண்ணிட்டு அப்புறம் வேண்டான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட சண்டை கட்டிட்டு என்ன பிரேக்கப் பண்ணுற? என்ன ஆளு உன்னை?